அல்ஹம்துலில்லாஹ். அஷா அல்லாஹும்ம ஷல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஷல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் பிறந்தது நாகர் குமரி மாவட்டம் நாகர்கோயில் பகுதி ஆசாரிப்பள்ளம், அதாவது தற்போது மருத்துவக் கல்லூரி இருக்கும் இடத்தில். என்னுடைய குடும்பம், என்னுடைய முன்னாடி இருக்கிற முன் சகோதரர், பின்னாடி இருக்கிற சகோதரர் வரைக்கும் நான்காவது தலைமுறையாக கத்தோலிக்க குடும்பத்தை சார்ந்தவர்கள். நான் மட்டும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மா நோக்கம் ரெண்டு கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு நான் அடையார் திரைப்படக் கல்லூரியில் படத்தொகுப்பு பிரிவில் சேர்ந்தேன். அப்போது எனக்கு லைப்ரரி அவர் என்ற ஒரு one hour two hours time கிடைக்கும். கிளாஸ் எல்லா டைமில் லைப்ரரியில் போய் உட்காந்துக்குங்க, நிறைய கேதர் பண்ணுங்க, அப்சர்வ் பண்ணுங்க இப்படி சொல்லுவாங்க. அப்போ லைப்ரரியை படிக்கிற புக்ஸை படிக்கிற டைம் நிறைய கிடைச்சிது. அதுபோல் ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் பயிற்சியில் உங்களுடைய ஆத்ம கெட்டு போய் மென்டல் ரீதியாக கெட்டு போயிருங்க ஐயா அப்படின்னு ஒரு வாத்தியார் சொல்லுவார். அதாவது ஒரு சினிமா மேக்கராக உருவாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆத்ம கெட்டு போயிடும், அதாவது மென்டல் ரீதியாக கெட்டு போயிருங்கன்னா ஆத்மம் கெட்டு போயிருங்க. அதாவது ஒரு பழக்கத்தை ஏற்றுக்காதீங்க, அதை பார்த்து அப்சர்வ் பண்ணுங்க. அதாவது சொல்ல போனால் ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கோம், அங்கே ஒரு அடிக்கடி நடக்குது, ஒரு மர்டர் நடக்குதுன்னா எல்லா ஜனங்களும் மாதிரி ஓடாதீங்க, அப்சர்வ் பண்ணுங்க, என்ன நடக்குது ஏது நடக்குது, ஜனங்க எப்படி பேசுகிறாங்க. இது அப்படி பார்க்க ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து கத்தோலிக்க மார்க்கு அந்த மதத்தின் மேலே எனக்கு என்ன வெறுப்பு வருது அப்படின்னா, சில வழிபாடு ஃபஸ்ட்டு மாலை போடுறாங்க, கொடி ஏற்றுறாங்க, பத்து நாள் திருவிழா வைக்கிறாங்க, பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. இதனால என்ன யூஸ்னா அந்த சர்ச்சை சர்ச்சையை சேர்ந்தவங்களே சம்பாதிக்கிறாங்க. இங்கேருந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. சரி, இதில் என்ன விஷயம் அப்படின்னா எதுவுமே சாத்தியப்படலை. அதாவது இயேசு கிறிஸ்து மாலை போட சொன்னாரா, இல்லை மாதா மாலை போட சொன்னாங்களா, விளக்கேற்ற சொன்னாங்களா? ஈக்குவல் டு ஹிந்துவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்குது. விளக்கேற்றுறது, இப்போ வேளாங்கண்ணி எடுத்திங்கன்னா தென்னம்பிள்ளை தென்னங்கட்டை தூக்கிட்டே வருவாங்க, மாலையை தூக்கிட்டு ஹிந்துக்களும் அப்படியே வர்றாங்க. அப்போ நான் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சு என்னடா சரியில்லையா. அப்போ என்னுடைய தந்தையார்கிட்ட சொன்னேன். அப்போ என்னோடய ஃபாதர் என்ன சொன்னேன், எங்கள் அப்பா என்ன சொன்ன வருதுன்னா, உனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டால் கடவுளே இல்லை. அதாவது ஒரு மனுஷன் பிரச்சனைன்னு ஆகும்போது தொடர்ந்து பிரச்சனைகள், அதாவது ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு விஷயம் யோசிக்க ஆரம்பிச்சு, தேட்டரில் கூட்டம் இருக்குது, நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டலும் கூட்டம் இருக்குது, ரோட்லேயும் ஜனங்க கூட்டம் இருக்குது. கே பார்த்தா எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. பைக்கில் வேகமாக போகிறாங்க, ஆட்டோவில் ஆம்புலன்ஸ் போகுது, பல்வேறு பிரச்சனைகள், எல்லாரும் பிரச்சனை பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன்.
அப்போ தான் யோசிக்கும், கத்தோலிக்க மதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க பொழப்பு நடத்துகிறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன், நாகர்கோயில் பிஷப் இருக்கக்கூடிய இப்போதைக்கு பீட்டர் ரெமிஜியோஸ் அவருடைய கார் டிரைவர், என்னுடைய சொந்த ஊரை சார்ந்தவர், அவர் பேர் ஸ்டீவன். அப்போ அவர்கிட்ட அடிக்கடி நான் பேசுவேன். அப்போ அவர் சொல்லுவார், கடவுளாக இருக்கார், நீங்கள் உனக்கு என்ன தோணுது, கடவுள் இருக்காருன்னா எல்லாருக்கும் பிரச்சனை வராதுங்க. இந்த மாதிரி எனக்கு ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிச்சது. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மதம் தவறாக இருக்குது. அதாவது சிஎஸ்ஐ எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்ச்சுக்குள்ளே ஃபோட்டோ கூட இருக்காது. பெந்தகோஸ்தன்னா ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க. அப்போது இயேசு கிறிஸ்துவே பைபிள் என்ன சொல்லியிருக்காரு, விக்கிர ஆராதனை கூடாது, சிலை வழிபாடு கூடாது பைபிளில் இருக்குது. அப்போ நான் அதை அவர்கிட்ட சொல்கிறேன், இங்கே சிலை வழிபாடு கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இங்கே சிலையை வச்சு மாதாக்கு திருவிழா எடுக்கிறாங்க. இப்போ ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆகிடும், அக்டோபர் மாதம் என்னுடைய சொந்த ஊர் திருவிழா பத்து நாள். அப்போ நான் சொல்கிறேன், அப்போ உனக்கு என்ன தோணுது அதை பண்ணு, உனக்கு வயசாகிடுச்சு, இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, நான் சொல்ல ரெண்டாயிரத்தில். அப்போ அப்படி சொல்லும்போது இதுக்கப்புறம் புக்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இஸ்லாம் என்னுடைய கூட பழகுனது, நான் அந்த ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு Guindy hub courier, professional courier இருக்கு இல்லையா, அந்த ஹப்பில் நான் ஒர்க் பண்ணுறேன். அப்போ பல்லாவரத்தை சார்ந்த திரு இம்ரான் ஒருத்தர் வர்றாரு, அவர் எனக்கு மேனேஜராக இருக்கிறாரு, நான் கீழே அவருக்குள்ள ஒர்க் பண்ணுறேன். ரம்ஜான் நோன்பு டைமில் ஒரு நூறு பசங்க இருப்பாங்க, அவ்வளவு கார்கோ பாக்ஸ் இறங்கிட்டு இருக்கும். அந்த இடையில இந்த மாதிரி டேபிளுக்கு இடையில தொழுவார். எனக்கு அப்பவுமே எனக்கு அந்த கடவுள் இல்லை இருக்காரா ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஏன்னா இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை அந்த இதில் ஒரு மோட்டிவ் வந்துட்டேன். அப்போ அவர்கிட்ட எல்லாரும் அவரை பாயின்னு கூப்பிடுவாங்க, நான் மட்டும் சார் நீங்கள் இப்படி தொழுறீங்களே உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கான்னு அவர் சிரிப்பார், சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்லிட்டு போயிடுவார். அவர்கிட்ட ஒரு மூன்றரை வருஷமாக நான் கேட்டுகிட்டே இருப்பேன், சார் எனக்கு இஸ்லாம் பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள். அப்போ அவர் சொன்னார், ஒரு நாள் பள்ளிவாசல் வாங்கன்னு சொல்லிட்டு கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் மா சுப்பிரமணியம் அவருடைய வீடு இருக்குது, முன்னாள் மேயர், அவர் வீட்டு பக்கத்தில் கார்னர் ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசலுக்கு உள்ளே கூப்பிட்டு போகிறாரு. எல்லாரும் அல்லாஹ் அக்பர்னா முட்டியை பிடிக்கிறாங்க. எனக்கு தெரியாது, நான் ஒரு கிறிஸ்தவன். அப்போ மறுபடியும் பார்த்தா அல்லாஹ் அக்பர் இது மட்டும் வெளியில் கேட்கும். குனிஞ்சி சஜிதா போயிட்டு, இப்போ தான் எனக்கு அந்த சஜிதாங்கிற வார்த்தையே தெரியும். எழும்புறாங்க, என்னடா அது குனிங்கிறாங்க, கீழே விழுறாங்க, அல்லாஹ் அக்பரா. அதுக்கப்புறம் வெளியில் வர்றாங்க, சிரிச்சிரி சலாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் அவருக்கு தெரியாமல் மறுபடியும் நாள் அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு நாள் நான் போனேன், என்ன தான் பண்ணுறாங்க பார்ப்போம். ஏன்னா அந்த இமாம் வந்து தொழுகை முடிச்சோன்னே ஃபஸ்ட் என்ற அது உட்கார்ற இடத்துல உட்காந்துடுறாரு. நான் இப்போ என்ன ஃபஸ்ட் நாளே யோசித்தாருன்னா, இவங்க எதை பார்த்து தொழுறாங்க, எந்த படத்தை பார்த்து கும்பிட்றாங்க, என்ன இதை பார்த்து கும்பிட்றாங்க, அந்த இமாம் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது, அதை பார்க்கறதுக்கு தான் நான் போகிறேன். எல்லாரும் முடிச்சு வந்த பிறகு ஜன்னல் ஓரமாக பார்க்குறேன், வெறும் டைல்ஸும் ரெண்டு லைட்டும் தான் இருக்குது, அங்கே எதுவுமே இல்லை, முசல்லா மட்டும் விரிக்கப்பட்டிருக்கு, எதுவுமே இல்லை. அப்போ அதே இம்ரான் பாய்கிட்ட நான் கேட்குறேன். அப்போ சொல்ல, நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கீங்க, மேரேஜ் பண்ணிட்டீங்க, நான் நிச்சயமாக மார்க்கம் பற்றி சொல்கிறேன். அப்போ நான் மார்க்கம்ங்கிறதே எனக்கு கிண்டலாக கேட்குறேன், மார்க்கமா என்ன ஒரு மார்க்கமாக சொல்கிறீங்க அப்படின்னு அவர் நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். நான் அப்போ அம்பத்தூர் அயப்பாக்கத்தில் என்னோடய சொந்த வீட்டுக்கு ட்ர மாறுறேன். அயப்பாக்கம் ஹவுசிங் போர்டு காலனியில் சொந்த வீடு வாங்கியிருக்கிறேன். அங்கே வந்து ஒரு ஒரு பத்து நாளைக்குள்ளே அங்கே ஒரு போர்டு போடுறாங்க தவி ஜமாத்துலேருந்து. என்ன போடுறாங்கன்னா, இஸ்லாத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா, குரானை தமிழில் படிக்க ஆர்வமா, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணுறேன், யாருன்னே தெரியாது. ஒரு பத்து நிமிஷத்தில் எனக்கு குரானும் கொஞ்சம் புக்ஸும் கொண்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை படிங்க சார், படிச்சுட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டாங்க. நான் வீட்டில் வச்சு படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு அதில் ஒரு வேர்டு எனக்கு பிடிச்சது, அதாவது இறைவன் எவராலும் பெறப்படவும் இல்லை, அவருக்கு தாய் தந்தம் இல்லை, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அதை நான் பென்சிலால் அண்டர்லைன் பண்ணிக்கிட்டேன். எந்த தேவையும் இல்லையா, பிறக்கல, யாரும் பெறவும் இல்லை, அந்த எனக்கு மீனிங் புரிஞ்சுது. எந்த தேவையும் அற்றவன். இதை மட்டும் அந்த இம்ரான் பாய்ட்டு வந்து கேட்குறேன். எனக்கு மனசில் தோணிச்சது, இந்த மெழுகுத்திரி ஏற்றுறது, மாலை போடுறது, மேலே அடிக்கிறது, கடவுள் எதுவுமே கேட்கல, எனக்கு இதெல்லாம் பண்ணுன்னு கேட்கவே இல்லை. அது அதுதான் நான் பாயின்னு அவர்கிட்ட கேட்குறேன். ஆமாம், அல்லாஹ் அக்பர், கரெக்டாக கேட்குறீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வரி. கடவுள்னா அவங்க சாவே கிடையாது, எப்போவுமே உறக்கம் கிடையாது. இந்த இந்த நாலு லைன், இறைவன் எவராலும் பெறவும் இல்லை, பெறப்படதும் இல்லை, அவருக்கு தாய் தந்தை இல்லை, வம்சம் இல்லை. இந்த கான்செப்ட் மட்டும் எனக்கு பிடிச்சது. மறுபடியும் அவர்கிட்ட நான் தொல்லை பண்ணுறேன், சார் எனக்கு எப்படியா அந்த மார்க்கத்துக்குள்ளே வரணும் வரணும் வரணும். இதுக்கு இல்லை என்னோடய மனைவி கிட்ட சொல்கிறேன், எனக்கு குழந்தை கிடையாது. அப்போ என் மனைவி கிட்ட சொன்னால், அவள் நாலாவது தலைமுறை கிறிஸ்டினில் விரும்ப ஒரு பயங்கர ஃபயரான ஒரு லேடி கிறிஸ்டினில். இன்றைக்கும் காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி அந்த சர்ச்சு, ஆயப்பாக்கம் புனித அந்தோணியார் சர்ச்சுக்கு போய் கதவை திறந்து பெருக்கி விட்டு ஃபாதர் வர்ற வரைக்கும் சேவை செஞ்சுட்டு இருக்க ஒரு லேடியாக இருக்கிறா. சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறா. அப்போ நான் அவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஐஎம்எம்ல கிளாஸில் ஐயூப்ஜிங்கிற டீச்சர்ட்ட இந்த விஷயத்தை எல்லாரும் கூடயும் பகிர்ந்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு என் என் கூட படிக்கிற அனஸ்னு ஒரு பையன் புதுசாக வந்திருக்காரு டூ டேஸுக்கு முன்னாடி. அப்போ அவர் என்கிட்ட நைட்டு படுக்கும்போது கேட்டார், ஜி நீங்கள் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க? அப்போ நான் என்ன, ரெண்டு விஷயம், பைபிளில் ஒரு விஷயம் இருக்குது, குரான்லேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்ன இருக்குன்னா, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்டார், கரெக்டுங்களா? பை பைபிளில் இருக்குது. எல்லா கிறிஸ்தவர்களும் ரெண்டாயிரத்தில் வராரு, விரைவில் வரப்போகிறார், கர்த்தர் வராரு, இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரு. இப்படி போலி தீர்க்கதரிசிகள் ஃபஸ்ட்டு சொன்னது ஜீசஸ் கால்ஸ் தினகரன் சொன்னார், ரெண்டாயிரத்தில் உலகம் அழிய போகிறது, கர்த்தர் என்னோடு பேசினார், வரப்போறாருன்னு சொன்னார். அப்பவுமே எனக்கு நம்பிக்கை இல்லை, இவர் சும்மா ஃப்ராடு ஏமாத்துறாரு அப்படின்னு. அப்போ இப்படி ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. அப்போ நான் குரானை படிக்க ஆரம்பிச்சு, இங்கே இஸ்லாத்துக்கு வந்து எட்டு மாதம் ஆயிடுச்சு. நான் இங்கே களிமா சொல்லலை, கோயம்புத்தூரில் அன்சாரி பள்ளி ஜாக் பள்ளி வாசலில் நான் களிமா சொல்லி ஏற்றுக்கிட்டேன். அப்போ அங்கேயும் இதை சொன்னாங்க, ஈசா நபி, இயேசு கிறிஸ்து ஈசா நபி உயிரோடு எழுப்பப்பட்டார், திரும்ப வருவார், கரெக்டுங்களா? அப்போ ரெண்டு பேரும் இதை தான் சொல்கிறாங்க, திரும்ப வருவார், தஜ்ஜால் அழிப்பார். ஆனால் அங்கே வந்து அண்டி கிறிஸ்து இன்னும் ஒருத்தர் இருப்பார், அவர் அழிப்பார்னு ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க. அப்போ நான் யோசித்துக்கிட்டேன். அப்போ நான் என்னோட மனைவி கிட்ட சொல்கிறேன், நீ காலையில் வேலைக்கு போகிற, திடீர்னு ஒரு நாள், அதாவது வேலைக்கு போகிற, பைக்கில் போகிறவங்க, ஆட்டோவில் போகிறவங்க, பஸ்ஸில் போகிறவங்க எல்லாருமே இந்த உலகம் ஸ்டக் ஆகிடுச்சு. சினிமாவில் ஃப்ரீஸ் பண்ணி காட்டுவாங்களே, பாஸ் பண்ணி காட்டுற மாதிரி டிவியில் எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிட்டு, எதுவுமே இயங்கலை, எல்லாமே அப்படியே நிற்கிது. வானம் திறக்கப்படுது. அதில் வந்து அல்லாஹ்வாகிய பிதா சொல்கிறார், நானே கடவுள், நான் தான் அல்லாஹ், இயேசு கிறிஸ்துவன வடிவத்தில் நான் மனுஷனாக வந்தேன், நான் திரும்ப எழுப்பப்பட்டு மேலோகத்துக்கு போயிட்டேன் இப்படி சொல்கிறார். அதாவது மனுஷனாக வந்தேன், பாவிகளை ரட்சிக்க வந்தேன். ஏன்னா உலகம் கெட்டு போயிட்டு இருந்தது. ஏன்னா அரபி நாட்டில் சவுதி அரேபியாவில் நிர்வாணமாக பெண்கள் மக்காவை சுற்றி வந்தாங்க, காலையில் ஆண்கள் இப்படி கும்மி அடித்தாங்க, விபச்சாரம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, அதாவது உலகம் கெட்டு போயிடுச்சு. இதனால் நான் வந்தேன், வந்துட்டு நான் மறுபடியும் மேலே வந்துட்டேன். இயேசு கிறிஸ்துவும் நானே, பிதாவே நானும்னு சொன்னால், என் மனைவி கிட்ட சொல்கிறேன், எல்லாமே நான் தான்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ? இயேசு கிறிஸ்து யாரோட சேருவார் சொல்லு?
பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்துவ இல்லை, அதான் அல்லாஹ், அதாவது ஒரே, நான் இப்போ ஒரே இறைவன் தான். நான் அப்பவும் பிதாவே இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி நான் கும்பிட்டதே கிடையாது எனக்கு ஒரு வயசுக்கு தாண்டின அப்புறம். அப்போ நான் அவள்கிட்ட ஒய்ஃப்கிட்ட கேட்டேன்னா முழிச்சு முழிக்கிறா, அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது, இயேசு கிறிஸ்து தான் ஏ அதாவது இயேசு கிறிஸ்து வந்தது ஒரு நடிகர் மாதிரி வந்துட்டு திரும்ப போயிட்டார். ஒரு மனுஷனாக அவராக வந்துட்டு, ஏன்னா உடல் உள்ள உடல் உறவு இல்லாமல் பிறந்திருக்கிறார். அவருக்கு த தகப்பன் இல்லை. மறுபடி வானுலகத்துக்கு எழுப்பப்பட்டார். மறுபடி வரேன்றார். வரும்போது அவர் சொல்றார், நான் தான் அல்லாஹ், இந்த உலகத்தை படைத்தவன் நான் தான். இப்படி சொல்லும்போது அப்பாவியாக இறைவன்ங்கிற ஒரு எழுத்துக்குள்ள இவ்வளோ பவர், அதாவது எந் எந்த கடவுள் யார் இறைவன் தெரியாம இஸ்லாமியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீம்களும் இறைவன் இந்த எழுத்துக்குள்ள ஒரு பவர் இருக்குன்னு சொல்லி தொழுறாங்களே, அவங்க பக்கம் அவர் சேருவாரா? அல்லது பெந்தகோஸ்த மார்க்கம் ஊழியம் ஆண்டவரே அல்லேலூயா ஸ்தோத்திரோடு காசு பிரிக்கவன் பக்கம் சேருவாரா? இல்லை போலி அந்த ஃபாதர் கூட சேருவாரா சொல்லு அப்படின்னு. கரெக்டு தான் நான் சொல்றதா தவறு இருக்குங்களா? ஆ, அதாவது அவர் திரும்ப அதில் ஒரு ரகசியம் இருக்குது கரெக்டுங்களா? இறைவன் மறைமுகமானவன், அந்த கான்செப்ட் அவர்கிட்ட கேட்டேன். அதாவது திரும்ப வந்தால் நானே அவர் தான், எல்லாமே நான் தான், நான் வந்துட்டு போயிட்டேன் நினைக்கிறப்போ முஸ்லீம்கள் அப்பாவி அன்னைக்கு இறைவனுங்கிற ஒரு எழுத்து, அதாவது டோட்டல் இறைவன் அல்லானா நமக்கு என்ன இறைவன், தமிழ் வார்த்தை இறைவன், இந்த வார்த்தையை மட்டும் தொழுறாங்க. ரம்ஜான் நோன்பு வைக்கிறாங்க. நான் நோன்பு டைமில் பார்த்தேன், நான் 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 நோன்பு வச்சுருந்தேன். அப்போ அந்த ஒவ்வொருவருடைய அந்த மனப்பக்குவம், வயசான இருக்கிறாங்க, அறுபத்தஞ்சு வயசு. நான் போகிற பள்ளி வாசலில் பாங்கு சொல்லுவார், குள்ளமாக இருப்பார் தாத்தா. அந்த தாத்தாலாம் நோன்பில் அப்படியே படுத்து தூங்குறாரு. அப்போ இவ்வளவு நோன்பு வச்சு இவ்வளோ விஷயங்கள், அதாவது முகமே தெரியாத ஒரு இறைவனுங்கிற அந்த வேர்டுக்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, எவ்வளோ தொழுறாங்க. இது என் மனைவிட்ட சொன்னதுக்கு அன்னைக்கு எனக்கு சண்டை வந்து என் மனைவியை நான் பிரிஞ்சு வெளியில் வந்துட்டேன். அவளை வந்ததுனால தான் இஸ்லாத்தை என்னை ஏற்க முடிஞ்சுது. ஆமாம், எனக்கு இறைவன் ஒருவனே, வேற யாருமே கடவுள் இல்லை. ஏன்னா நிறைய போலியான விஷயங்கள் கிறிஸ்தவத்தில் நடக்குது. இன்னைக்கு சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்து நாங்கள் வர்ற பீச் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஜீசஸ் கால்ஸ்னு பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க, ஓன் பில்டிங். இந்த கோடிகள் அவருக்கு எப்படி கிடைச்சி, இதெல்லாம் பேசலாமா எனக்கு தெரியல, சொல்கிறேன் நான். அதாவது ஊழியம் ஊழியங்கிற பேரில் பேசுகிறாங்க, ஆண்டவரை ஊழியம் தராரு, ஹெல்ப் பண்ணுறாரு, அற்புத அற்புத பெருவிழா அழைக்கிறாருன்னு போடுறாங்க. இதெல்லாம் ஊழியமா? உண்டியல் பிரிப்பாங்க. நான் இந்த வயசில் இருப்பேன், என்னோட ஃபாதர் தினகரனோட மீட்டிங்க்கு என்னை தூக்கிட்டு போய் ஷோல்டரில் வச்சுருப்பார், நாகர்கோயிலில் கண்காடியா மைதானத்தில். தினகரன் டாக்டர் ஜிடி தினகரன் பிரசங்கத்துக்கு வராருன்னா என்னை தூக்கி வச்சு மீட்டிங் நூறுரூவா காணிக்க போடுவாங்க. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடி. நான் எண்பதில் பிறந்தேன். நான் அப்போ வந்து எண்பது எண்பத்தஞ்சு எண்பத்தாறு அந்த ஸ்டேஜில். அப்போ ஜீசஸ் கால் தினகரன் வளர்ந்துட்டு இருக்கிற ஸ்டேஜ். அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்தார். இன்னைக்கு அதே போல் நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா கம்பெடுத்தவெல்லாம் வேட்டைக்காரன் மாதிரி அங்கே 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 சபைகள். நாகர்கோயிலில் லோக்கல் கேபிள் சேனலே ஒரு முப்பது பெந்தகோஸ் சேனல் இருக்குது. அவ்வளோ வருமானம். அதாவது என்னென்னா ஊழியம்ங்கிறது என்ன, அதையும் என் மனைவி கிட்ட சொன்னேன். ஊழியம்னா என்ன? சேவை. நீ காலையில் ஒரு கூலி வேலைக்கு போ, மூட்டை சும, கஷ்டப்படு. சாயங்காலம் நீயும் உன் மனைவியும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ரோட்டில் வந்து நின்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்தான் கடவுள்னு சொல்லி உன்னை பைத்தியம்பான், போலீஸ்காரன் சட்டையை பிடிச்சி இழுப்பான். அதுதான் ஊழியம். என்ன சொல்கிறீங்க? இது மூணு மாதம் பைபிள் கோர்ஸ் முடித்தா பெந்த கோர்ஸ் பாஸ்டர் ஆயிடுறாங்க. அவங்களா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி மொட்டை மாடியில் சீட்டை போட்டு ஊழியம்னு ஆரம்பித்து இன்னைக்கு பயங்கரமான சம்பாத்திய லெவலில் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜீசஸ் கால் தினகரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா காருண்யா யூனிவர்சிட்டி, யாராவது ஒரு ஏழை குழந்தைக்கு சீட் கொடுப்பாரா? அவரு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மோகன் சி லாசரஸ், இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், அந்த பிரிட்ஜு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்தில் லெஃப்டில் அவருக்கு ஓன் பில்டிங். அது மாதிரி சென்னை ஃபுல்லாக பில்டிங் இருக்குது. அவரும் வளர்ந்தாச்சு. இது அவருக்கு குழந்தை குட்டி வாரிசு இல்லை, கேட்டால் ட்ரஸ்ட் ஆக்கியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவம் எனக்கு அந்த நிறைய இது இன்னும் சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் ரோமன் கேத்தலிக்லும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபாதர்ஸ், அதாவது ஒரு துற ஊ நான் சொல்கிறேன், ஒரு உறவி, ஒரு துறவி, ஒரு ஊழியக்காரர்னு சொன்னால் சிம்பிளாக இருக்கணும். ஒரு கத்தோலிக்க மத குருவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சர்ச்சை நாங்கள் வந்து பங்குன்னு சொல்லுவோம். இப்போ பல்லாவரம் அந்த தோ தோமையார் சர்ச் இருக்கு இல்லையா, தோமையார் பங்குக்கு ஒரு ஃபாதர் புதுசாக வராருன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் வந்து கேட்பார், தனி வீடு இருக்கா, ஒரு ரூம் ஏசி பண்ணணும், லேப்டாப் வேணாம், லேப்டாப் வச்சுருப்பேன், நெட் பில்லை நீங்கள் கட்டணும், அவரோட போஸ்ட் பெய்டு பில்லை அந்த ஊர் அந்த சர்ச்சை சேர்ந்தவங்க கட்டணும். இது போக அவர் சாப்பாடு நல்ல ஒரு லேடி சமைச்சு கொடுக்கணும், அவர் கொடுக்குற மெனு தான் சமைச்சு கொடுக்கணும். இது ஊழியமா? நீ இயேசு கிறிஸ்துக்காண்டி வந்த நீ ஊழியம் பண்ணுற, நீ கஞ்சியை காய்ச்சிட்டு படுத்து தூங்கணும். என்ன சொல்கிறீங்க? அதுதான் உண்மையான ஊழியம், சொகுசான வாழ்க்கை. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு ஷிஃப்ட் கார் வச்சுப்பார், இல்லை ஸ்கார்பியோ வச்சுப்பார். சொகுசு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. அதாவது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, பரலோகத்தில் செய்யப்படும் போல புலோகத்திலும் செய்யப்படுகன்னு. அதாவது இறந்தபுறம் மோட்சத்தில் சொர்க்கம் கிடைக்கணுன்றதை விட இங்கேயே சொர்க்கத்தை அனுபவிக்கிறான். அந்த மேலோகமே வேணாங்கிற மாதிரி தான் சொகுசாக வாழ்கிறாங்க. பிஷப் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஷப்புக்கு மூணு கோடி ரூபா நாலு கோடி ரூபா பென்ஸ் காரு, ஒரு காரில் ரெண்டு காருக்கு மூணு கார் இருக்குது. இப்படி எனக்கு அந்த மதத்தின் மேலே ஒரு வெறுப்பு போயிடுச்சு. அதாவது இது உண்மையில், அதாவது வெறுப்பு அவங்க அவங்களுடைய சொகுசு வாழ்க்கை அது ஒன்று, ப்ளஸ் இது கடவுள் இல்லை. அதுபோல் ஒரு ஃபாதர்கிட்ட நீங்கள் போயிட்டீங்கன்னா உடல் சரியில்லை, சர்ச் இந்த முடிஞ்ச உடனே பின்னாடி ரூமுக்கு ஆட்கள் ஓடி போவாங்க, கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போய் நிற்பாங்க. ஃபாதர் உடம்பு சரியில்லை அப்படின்னா வேற ஒன்றும் பண்ண வேண்டாம், கையில் நெத்தியில் சிலுவையை போட்டு God bless you, God bless you, God bless you சொல்லிட்டு இந்த தீர்த்த தண்ணி கொடுப்பாங்க. ஆ நான் வேண்டிக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன், இதை மட்டும் சொல்லிடலாம். அவன் உண்மையிலே வேண்டுவானா? இல்லை. அவன் அடுத்த செகண்ட் எங்கே போவான்? ஸ்கூலில் ஒரு வேலை கொடுத்துருப்பாங்க, பெரிய கான்வென்ட்டில் ஸ்கூலில் பசங்களை படிக்க வைக்கிறது, அங்கே போயிடுவார். அவர் உண்மையிலே வேண்டுவாரா? இல்லை. ஆனால் ஒரு முஸ்லீமை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது இன்றைக்கி சொல்ல போனால் நான் போன பள்ளிவாசல் கோயம்புத்தூரில் நான் படித்த ஜாக் பள்ளிவாசலில் களிமா சொல்லியிருந்த பள்ளிவாசலில் ஒன்றரை ரெண்டு மாதம் இருந்த மூணு மாதம் கிட்டே இருந்தேன். அங்கே ஒரு இமாம் இருந்தார் வெஸ்ட் பெங்கால்லேருந்து. அவருக்கு தமிழ் தெரியாது, எனக்கு மலையாளம் தெரியும். அப்போ மலையாளத்தில் என்கிட்ட பேசுவார். ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். அவருடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா அப்படி தான் வாழணும். இருபத்தி மூணு வயசு தான் ஆச்சு, இப்போ ஒன்றா இருபத்தி நாலு வயசு இருக்கும்.
காலையில் ஃபஜர் தொழ வைப்பார். இந்த சின்ன பசங்களுக்கு குரான் கிளாஸ் எடுப்பார். மேலே ரூமில் போய் படுத்துப்பார். ஒரே குரான் படிக்கிறது, கிதாப் போடுறது, மொபைலில் நெட்ஒர்க்லேருந்து ஸ்பீச் கொடுக்குறதுக்கு பசங்களுக்கு நோட்ஸ் எடுக்கிறது அரபியில். இதை மட்டும், அதாவது படிப்பு, சாப்பாடு, தொழுகை, படிப்பு, சாப்பாடு, தொழுகை, உறக்கம், இதுதான் ஒரு துறவியோட அடையாளம். அவர்கிட்ட நான் சும்மா கிண்டலாக கேட்டேன், நீங்கள் வெஸ்ட் பெங்கால் தானே, அமிதாப் பச்சனை தெரியுமான்னு கேட்டேன். அவருக்கு யாருன்னே தெரியல. அவர் ஒரு ஹிந்திக்காரர். அமிதாப் பச்சனா, who is Amitabh Bachchan, யார் சல்மானே, யாரை பறையினது அப்படின்னு அப்போ யாரை சொல்கிறேன்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் இப்போ இருக்க ஃபிலிம் ஸ்டார்ஸை சொல்கிறேன். அவருடைய சிஎம் மம்தா பானர்ஜியை தவிர வேறு யாரையும் அவருக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி அல்லாஹ் அக்பர். அப்போ அவர் தான் துறவி, அவர் தான் ஊழி. என்ன சொல்கிறீங்க? அவன் ஆக்சுவலாக எனக்கு இஸ்லாம் மார்க்கத்தோட ரொம்ப பிடிச்சி இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஆகஸ்ட் இருபத்தொம்போது தான் ஒன் இயர். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா சிம்பிள். ஒரு இமாமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு சாதாரண ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், ரொம்ப சிம்பிள். அதுபோல் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஒன்று சொல்ல போனால் நாங்கள் எங்கள் தாவா சென்டருக்காக வேண்டி கலெக்ஷனுக்கு போயிருந்தோம் இந்த நோன்பு டைமில். எந்த ஏரியானா புருஷவாக்கம் பக்கத்தில், எனக்கு பள்ளிவாசல் மறந்து போச்சு தான், அங்கே போயிருந்தோம். ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இவர் வந்து ஒரு முஸ்லீம் பேர் கொண்ட ஒரு நகைக்கடை டி நகரில் இருக்குது. அவர் சொல்கிறாரு, கம்மிங் திங்கக்கிழமை நீங்கள் வர சொல்லுங்கள். அப்போ தள்ளி போனோன்னே என் கூட வந்த எங்கள் சமயக்காரர் ஐஎம்எல் சமைக்கிற பெரியவர் சொல்கிறாரு, இவர் வந்து அந்த ஓனரு, நகைக்கடை ஓனரு. அப்போ அவன் எவ்வளோ சிம்பிளாக வராரு பாருங்க. அதே போல் நான் பல்லாவரம் மஜீத்தில் பார்த்துருக்கிறேன், மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான அவ்வளோ சிம்பிளாக வருவார், யாருக்கிட்டும் பேச மாட்டார், வருவார், தொழுவார், போயிட்டே இருப்பார். இதே போல் க நீங்கள் கிறிஸ்டின் சபைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கான ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாலே தள்ளி உட்காந்துப்பாங்க. தம்பி நீ ஃப்ரெண்டில் போய் உட்காருப்பா. இஸ்லாத்தில் அந்த இதில் ரொம்ப சிம்பிள். அதாவது மூட்டை சுமக்கிறோன்னு ஒரே மாதிரி தான் இருக்கிறான், பெரிய கோடீஸ்வரன் காரில் வரவனும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. அதே போல் கட்டி பிடிச்சி வாழ்த்து சொல்கிறாங்க பாருங்க ரம்ஜான் நோன்புக்கு. மதம் ஜ அதாவது எந்த வசதியும் இல்லாமல் எதுவும் பார்க்காம அழுக்கான ட்ரெஸ் போட்டிருக்கானா, நல்லா இருக்கானா, நல்லா இல்லையா, அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நான் இந்த ரம்ஜான் வேலூரில் கொண்டாடினேன். அப்பவும் பார்த்தேன், சார் எவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க, எவ்வளோ கட்டி பிடிக்கிறாங்க. உண்மையாக இதுதான் வாழ்க்கை. அல்லாவை பார்த்துருக்காங்களா? இல்லை. யாரா கனவுல கண்டேன் அல்லாஹ் என்னோடு பேசினார், அடுத்த வாரம் மழை வரப்போகுதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? எத்தனையோ கிறிஸ்தவ புக்குகளில் பாருங்கள், ரெண்டாயிரத்தில் உலகம் அழிய போகுதுன்னாங்க, இப்போ வரப்போறாருன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு ஆகி போயிடுச்சு, பதினேழு வருஷம். எந்த இமாமாவது யாராவது பெரிய நம்ம ஸ்பீச்சாக ஸ்பீக்கராக இருக்காங்க பாருங்கள், யாராவது சொல்லியிருக்காங்க அல்லாஹ் இத்தனாம் தேதி உலக உலகத்தை அழிக்க போகிறாரு? யாராவது சொல்லியிருக்காங்க? இல்லை. அப்போ மீதி உள்ளாடி இருக்கவங்க எல்லாருமே ஏமாத்துக்காரங்க, கரெக்டுங்களா? தான் எனக்கு அந்த ஒரு வெறுப்பாயிடுச்சு எனக்கு. அது ஆனால் இன்றைக்கி சொல்ல போனால் நான் உண்மையான ஓரிரை கொள்கை, இந்த இறைவன் அல்லாஹ் ஒருவனே, அந்த கான்செப்ட் தான். மற்றபடி நான் சொன்ன க இறுதியாக நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிடுறேன். அதான் இறைவன்கிற ஒரு விஷயத்தை நம்ம இதை நம்ம தொழுறோம், முஸ்லீம்கள் தொழுறாங்க. என் மனைவி கிட்ட சொன்ன விஷயம் அந்த இது இதுலேருந்து தான் நான் மாற ஆரம்பித்தேன். ஓகே, அந்த இப்போ என்னென்னா அந்த தொலை தொலை தொலையோட மகத்துவம் எனக்கு புரியுது.
அதனால தான் நான் இப்போ வர பசங்கள்ட்ட, இவங்க இப்போ நான் கிளாஸில் இருக்கும்போது பின்னாடி வந்த பசங்கள்ட்ட, தம்பி நீ வந்துட்டு நாற்பது நாள் இருக்கிறியோ முப்பது நாள் இருக்கிறியோ அது உனக்கு தேவையில்லை, தொழுகையை மட்டும் படிச்சுட்டு போயிடு, தொழுகை ஒரு மூணு சூறா ஓததாக படிச்சுட்டு போயிடு. ஆமாம், அப்புறம் பேர் சொல்ல ஒரு மேலே பின்னாடி தான் இருக்காங்க, பசங்கள்கிட்ட சொல்கிற விஷயம் தான். சரி, அதான் என்னுடைய இந்த வாய்ப்பை கொடுத்துக்கு ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.